Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு பொருள் காட்ட போகிறோம். எல்லோரும் பார்த்து மகிழ்ந்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை தாங்க, சரிங்களா? இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாம். புதுசு ஒன்றுமே இல்லை, எல்லாம் பழசு தான். ஆனால் இந்த பொருள் புதுசு. இது வந்து பேட்டர்ன் பழசாகிட்டு உங்களுக்குலாம் தெரியும். புதுசுன்னு சொன்னால் தான் எல்லோரும் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க. இப்போ ஒருத்தரும் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. இது ஏன் காட்டுறேன்னா உங்களுக்கும் ஏதாவது யூஸ்ஃபுல்லாகுமோ அதனால் காட்டுறேன். இது என்னது இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது அஞ்சு லிட்ரு சிலிண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே சப்புன்னு உட்கார வச்சு இதில் சோறு பொங்கிக்கலாம். பிக்னிக் எதுவும் போகணுன்னாலும் இதை எடுத்து நம்ம போகலாம். இல்லை வீட்டுக்குள்ளே கிச்சனில் நமக்கு வெக்கையாக இருக்குது, நடு வீட்டில் வச்சு சோறு பொங்கினாலும் பொங்கிக்கலாம். இல்லை பால்கனியில் வச்சு பொங்கலாம், இல்லை வாசப்படியில் வச்சு பொங்கிக்கலாம். இது அதுக்கு ஒரு அழகான ஒரு பர்னல் கொடுத்துருக்காங்க. நம்ம வெறும் இந்த சட்டி இது மேலே வச்சா போதும். இதுக்கு ரெகுலேட்டர் வந்து பாருங்க, அப்படி கீழே கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்திரம் வச்சுக்கலாம். இது வந்து அடிக்கடி
रानी चलो बाहर, चलो उठो, बस हो गया, चलो बाहर।
இது அடிக்கடி பிக்னிக் போகிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்க நல்லது. வீட்டு சாப்பாடு தான் பிடிக்கும் எனக்கு, வெளி சாப்பாடு பிடிக்காதவங்க காரு டிக்கியில் தூக்கி போட்டுக்கிட்டு காடு மேடு தண்ணியை பார்த்தா சோத்தை பொங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயே சட்டி பட்டி கழுவிட்டு வந்துடலாம். இதெல்லாம் வந்து ட்ரக் டிரைவருக்கெல்லாம் நல்லா வந்து ஹெல்ப் ஆகும். அடிக்கடி வந்து வெளியூருக்கு போகிறவங்களுக்கு நம்ம சொந்த வண்டி வச்சுருக்கணும் யூஸ் பண்ணலாம். ஒரு காலத்தில் நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் நாலு செங்கலையும் கல்லையும் கூட்டி அடுப்பு உண்டாக்கிடுவோம். இப்போ யார்கிட்டையும் அந்த அளவுக்கு நேரமும் இல்லை, பொழுதும் இல்லை. அது கீழே வந்து இதுக்கு வந்து பாருங்கள் ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம். ஆனால் இது எல்லாமே வந்து ஒன் பீஸ். இதில் ஏதாவது ஒன்று கலண்டு போச்சு, உடஞ்சி போச்சுனாலும் எல்லாமே மாற்றி ஆகணும். நீங்கள் இதுக்கு முன்னே இது பார்த்துருக்கீங்களா? பார்க்கல. இல்லை என் வீடியோ தான் பார்க்குறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். யார்கிட்டையும் அடுப்பு பற்ற வைக்கிற நேரமும் இல்லை, அந்த புகையில கண்ணும் வந்து ஊத முடியாது. ஒரு காலத்தில் வந்து அடுப்பை பற்ற வச்சு நம்மளாம் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதில் போய் இப்போ மாடல் மாடல் அடுப்பை வந்துட்டு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பவானி லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். உங்களுக்கும் இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. எங்கே பிக்னிக் கிக்னிக் போனீங்கன்னா கறி கஞ்சி ஆக்கி வச்சு சூப்பராக குடும்பத்தோட குடிக்கலாம், சாப்பிடலாம், எடுக்கலாம், செய்யலாம். அந்த பதிவை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்ன இதை மாதிரி நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக எனக்கு வந்து பதிவு தாங்க, சரிங்களா? நிறைய பார்த்துருப்பீங்க, நீங்கள் பார்க்காத பொருள் ஒன்றும் இல்லை. ஆனால் என் வீடியோவில் காட்டுற பொருள் இதுதான் ஃபஸ்ட்டு. பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.